மனதை மயக்கும் பட்டாம்பூச்சி லார்வாக்கள் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகம் முழுக்க பல வகையான வண்ணமும் டிசைன்களும் கொண்ட பட்டாம்பூச்சிகள் பறந்து திரிந்தபடி இருக்கிறதா. இவற்றின் அழகில் மயங்காதவர்கள் வெகு சிலரே என்று தான் சொல்லணும். பட்டாம்பூச்சியின் லைஃப் சைக்கிள் 4 நிலைகளை கொண்டது. முதல் நிலை பார்த்திங்கன்னா முட்டை. முட்டைகளில் இருந்து லார்வாக்கள் வெளிவரும். அவை வளர்ந்து பிறகு வந்து தன்னை சுற்றிலும் வந்து பியூபா எனப்படும் ஒரு வகையான கூட்டை வந்து கட்டி கொண்டும் சில காலம் உள்ளே வந்து இருக்கும். பிற வண்ணாத்து பூச்சியாக வந்து உருமாறி வெளிவரும். பிறகு வந்து அழகு மிக்க 8 வகை லார்வாக்கள் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் லூனா மோத் லார்வான்னு சொல்லுவாங்க. வெளிர் பச்சை நிறத்தில் வந்து கொழு கொழு உடல் அமைப்புடன் வந்து காணப்படும் இந்த லார்வா இரவு நேரங்களில் வந்து வெளியில் திரியும் இயற்கையின் அற்புதமான படைப்புகளில் இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாம். மற்றது வந்து பஸ் மோத் கூரிய முட்கள் போன்ற அமைப்பை உடலில் கொண்டு சிறிய அளவிலான டிராகன் போன்று தோற்றமளிக்கும் இந்த லார்வா வந்து பிறகு மென்மையான வெல்வெட் போன்ற உடல் அமைப்புடன் அனைவரும் வியக்கும் அழகான பட்டாம்பூச்சியாகத்தான் வெளிவரும். மற்றது பார்த்தீங்கன்னா ஜீவல் கேட்டர் பில்லர் ஒளி ஊடுருவும் வகையிலான கண்ணாடியில் உயிரோட்டம் சேர்த்து தயாரிக்கப்பட்ட உருவம் போல வந்து மிளிரும் இந்த லார்வா. மற்றது பார்த்தீங்கன்னா கிக்கரி கார்ட் டெவில் பயங்கரமான கொம்புகளுடன் பார்த்தீங்கன்னா தோற்றமளிக்கும் இந்த லார்வா அரக்கன் போல இருந்தாலும் தீங்கற்றது. அதன் அழகிற்காக விரும்பப்படும் கம்பீரமான பட்டாம்பூச்சியாக வந்து வெளிவரும். மற்றது பார்த்தீங்கன்னா மோனார்க் லார்வா கவர்ச்சிகரமான மஞ்சள், கருப்பு மற்றது வெள்ளை நிற கோடுகளை இவை வந்து உடலில் கொண்டிருக்கும். உலக புகழ்பெற்ற வந்து மோனார்க் வண்ணாத்தி பூச்சியாகவும் வெளிவரும் இந்த லார்வா. மற்றது பார்த்தீங்கன்னா சேடில் பேக். இந்த லார்வா பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய சைஸ் லார்வா தனது முதுகில் வந்து பளிச்சென்ற ஒரு பச்சை நிறத்தில் வந்து சேணம் போன்ற வந்து திட்டு உடையது. இந்த தெளிவான அமைப்பு வந்து எதிரிகளை விரட்டக்கூடியதாக வந்து இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா மில்க் வீட் டைகர் மோத் லார்வா மென்மையான தங்கம் போல மின்னும் வந்து ஆரஞ்சு நிற முடிகள் உடையது இந்த லார்வா. சூரிய ஒளியில் வந்து பளபளக்கும் இது வந்து பின்னாளில் வந்து நேர்த்தியான மில்க் வீட் டைகர் மோத்தாக வெளிவரும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.